நண்பர்கள் அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம். நண்பர்களே, நாம் வாஸ்து, ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமாக பல விஷயங்கள் பல பதிவுகளில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ஆன்மீகம் என்பதும் அறிவியல் ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக எப்படி செயல்படுகிறது என்பதையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சாப்பிடும் திசையும் அதற்கான பலன்களும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம் குடும்பத்தின் செல்வ நிலை உயர அல்லது குறைய நம் ஆரோக்கியம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒருவரின் உடல் நலமும் செல்வ வளமும் அதிகரிக்க வாஸ்து முறைப்படி எந்த திசை அமர்ந்து சாப்பிட்டு வர எப்படிப்பட்ட பலன்களை பெறலாம் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். எந்த திசையில் அமர்ந்து சாப்பிட வேண்டும்? உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் குறிப்பிடப்பட்ட மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். இது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பது அனைவரும் நம்பிக்கை. மருந்து மட்டுமில்லாமல் கிரக நிலையும் நல்லபடியாக இருந்தால் நோய்வாய்ப்பட்ட உடம்பு கூட ஆரோக்கியம் கூடும், வயதும் அதிகரிக்கும். நாம் எந்த திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் நல்லது என்பதை பார்ப்போம். பொதுவாக நாம் கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட ஜாதகத்தில் திடீர் மரணம் என்ற நிலை பயம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். மேலும் இது ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜாதகத்தில் ஒரு அசுப கிரகம் மோசமான நிலையில் இருந்தால் அத்தகையவர்கள் எப்போதும் கிழக்கு நோக்கி அமர்ந்து உணவு உண்பது அவசியம். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்கும், பயம் வேண்டாம். உடல்நலம் மோசமாக இருந்தால், ஒருவன் உடல்நிலை எப்போதும் மோசமாக இருந்தால் அல்லது வீட்டில் மருத்துவ செலவு அதிகமாக இருந்தால் அவர் மேற்கு நோக்கி உட்கார்ந்து உணவை உண்ண வேண்டும். வாஸ்துப்படி மேற்கு திசையில் நோக்கி அமர்ந்து சாப்பிட உங்கள் ஆரோக்கியம் மேம்படும், சுகாதாரம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதனால்தான் நோயாளிகள் மேற்கு திசையை நோக்கி சாப்பிட பரிந்துரைக்கின்றனர். பணப்பிரச்சனை தீர என்ன வழி என்பதை பார்ப்போம். பணப்பற்றாக்குறை அல்லது சேமிக்க முடியவில்லை என புலம்புபவர்கள் வடக்கு நோக்கிய உணவை உண்ணுங்கள். குறிப்பாக வீட்டுத் தலைவர், அதாவது பொருள் ஈட்டக்கூடிய நபர் வடக்கு நோக்கிய உணவை உண்ண வேண்டும். இதை செய்வதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். நண்பர்களே, இது எல்லாமே வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் எளிய முறையில் நாம் பின்பற்றக்கூடிய விதிகள். அது இது பொருந்து இது பொருந்தி வருகிறது. அனுபவ ரீதியாக இது சொல்லப்பட்ட கருத்து உண்மையா இல்லையா என்பதை நான் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இதை பரீட்சித்து அதன் மூலம் பல நல்ல மாற்றங்களை நான் கண்டிருக்கிறேன். உங்களுக்கும் அது உபயோகப்படும் என்ற தலைப்பில் இந்த பதிவை பதிவு செய்திருக்கிறேன். நன்றி நண்பர்களே.